இப்போ இருக்க ஜெனரேஷன்ஸ் அதிகமாக ஃபேஸ் பண்ணுறது முடி கொட்டுற பிரச்சனை.
தான்.
பாரம்பரியமான முறையில் பாட்டி செய்முறையை பயன்படுத்தி இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு இரும்பு சட்டியில் சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
ஒரு
முடி நல்லா அடர்த்தியாக வளர்றதுக்கு கரும்பூலா, துளசி, மருதாணி, கருநொச்சி, முருங்கை இலை, அவுரி, கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி. பொடுகு பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு மகிழம்பூ, செம்பருத்தி, ரோஜாப்பூ, சங்குப்பூ, நெல்லிக்காய், நன்னாரி வேர், வேம்பலம்பட்டை, கருஞ்சீரகம், வெந்தயம், குப்பைமேனி. பாடி ஹீட்டை கம்மி பண்ணி நல்லா தூக்கம் வர்றதுக்கு வெட்டிவேர், ரோஸ்மேரி, ஜடமான்சி, மறிக்குழந்து, ஆவாரம்பூ, கொய்யா இலை, வேப்பிலை, செம்பருத்தி இலை, தாமரை இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் காய்ச்சணும்.
எல்
எல்லா இலைகளோட எசன்ஸ் எண்ணெயில் நல்லா இறங்கி இந்த மாதிரி கலர் மாறினதும் ஓவர் நைட் ஃபுல்லாக விட்டுட்டு மறுநாள் நல்லா ஃபில்டர் பண்ணி ஒரு கிளாஸ் பாட்டிலில் மாற்றிக்கோங்க. இவ்வளோ இன்க்ரீடியன்ஸையும் என்னால் கலெக்ட் பண்ணி செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக வீர் ஹெர்ப்ஸை ரீச் பண்ணுங்க. ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், பொடுகு அரிப்பு குணமாகறதுக்கும், பாடி ஹீட்டை கம்மி பண்ணுறதுக்கும் நான் சேர்த்திருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்று விடாமல் இதுலேயும் சேர்த்திருக்காங்க.
கும்.
முக்கியமாக தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. இவங்களோட ரெண்டு பாட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த நீம் கோம்பை நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
இன்.
இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா லிங்க் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, நான் ஷேர் பண்ணுறேன்.